ஒரு ஆள் நல்ல விஷயம் பண்ணிட்டு இருக்கிறாருன்னா அதை வந்து நம்ம பாராட்ட முடியல, மனசு இல்லைன்னா விட்டுருங்க. ஆனா அதை கொச்சைப்படுத்துற மாதிரி ஆபாசமா பேசியிருக்கார் பாருங்க velmurugan. ரொம்ப அது கண்டனத்துக்குரியது. ஆணாதிக்க மனோ மனோபாவத்தை விட எப்படியாவது இவருக்கு வந்து அடுத்த எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகல இருந்து ஒரு தொகுதியை வாங்கிடணுன்றதுக்காக குஷிப்படுத்தணும் இல்லையா தலைவர்களை, அதுக்கான ஒரு ஆபாச பேச்சு நியாயமே இல்லை. தமிழ் பெண்களை பக்கத்துல போய் நின்னாலே கற்பு பறி போயிடுன்ற மாதிரி பேசுறாங்க. இவங்களுக்கெல்லாம் தமிழர்களுடைய கற்பை பத்தி என்ன புரிஞ்சிட்டு இருக்காங்க? தமிழ் பெண்களை இவ்வளவு கேவலமா ட்ரீட் பண்ணுவாங்க? இவர் வார்த்தைக்கு வார்த்தை கூத்தாடி கூத்தாடின்னு பேசுற அந்த காணொலியில. இப்ப ஒரு தொழிலை இழிவுபடுத்துவது என்பது ரொம்ப அருவருப்பா இருக்கு.
சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் velmurugan தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் பத்தி பேசின விஷயத்த பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு அரசியல் அரங்கத்துல இந்த மாதிரி பேச்செல்லாம் தேவையா? ஏன் velmurugan இப்படி பேசுறாரு?
முதல்ல இன்னைக்கு வந்து விஜய் அந்த கல்வி விருது வழங்குற விழாவினோட ரெண்டாவது நிகழ்ச்சி நடக்குதுங்க. நிறைய பேர் வந்து அவரு விருது வழங்கி கௌரவிச்சிட்டு இருக்காரு. அந்த சூழ்நிலையில இந்த வேல்முருகனுடைய இது மாதிரியான காணொலி வந்து ரொம்ப மனசை சங்கடப்படுத்திடுச்சுங்க. ஒரு ஆள் நல்ல விஷயம் பண்ணிட்டு இருக்கிறாருன்னா அதை வந்து நம்ம ஏற்கனவே நான் சொன்னதுதான், பாராட்ட முடியல, மனசு இல்லைன்னா விட்டுருங்க. ஆனா அதை கொச்சைப்படுத்துற மாதிரி ஆபாசமா பேசியிருக்கார் பாருங்க velmurugan. ரொம்ப அது கண்டனத்துக்குரியது. கண்டிப்பாக இதற்காகவே அவர் அடுத்த சட்டமன்ற தேர்தலில் அந்த பண்ருட்டி தொகுதியில தோற்கடிக்கப்படுவார் மக்களால் என்பது என்னுடைய உறுதியான எண்ணம். ஏன்னா வந்து velmurugan வந்து சாதாரண விவரம் தெரியாத ஆள் இல்லைங்க. அவர் வந்து மூன்று முறை இப்ப இருக்கிறதோட சேர்த்து மூணு தடவை சட்டமன்ற உறுப்பினரா அதே பண்ருட்டி சட்டமன்றத்துல இருந்து தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். ரெண்டு முறை வந்து பாமக கட்சியின் சார்பாக நின்று ஜெயிச்சாரு. போன முறை வந்து திமுக சின்னத்துல திமுக ஆதரவுல உதயசூரியன் சின்னத்துல ஜெயிச்சார். ஆக மொத்தம் அவரை வந்து திமுகவின் எம்எல்ஏ என்று சொல்வதுதான் பொருத்தமா இருக்கும். அவர் கட்சி தனியா நடத்தினாலும் தமிழர் வாழ்வுரிமை இயக்கம்னு கட்சின்னு சொல்லிட்டு அவர் திமுகவினுடைய சட்டசபை கட்சி உறுப்பினர்ல சேர்ந்தவர் தான். அவரு உதயசூரியன் சின்னத்துல போட்டியிட்டவர் தான். ஒரு மூன்று முறை எம்எல்ஏவா இருந்தாலே ஒரு ஐந்து முறை சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்ட அனுபவம் உள்ள, பொது வாழ்க்கையில அனுபவம் உள்ளவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஞ்சு முறைன்னு சொன்னா ஒரு ஆஹ் இருபது இருபத்தஞ்சு வருஷமா பொது வாழ்க்கையில இருக்கிற ஒருத்தர் இவ்வளவு ஆபாசமா இவ்வளவு தரம் இல்லாம விஷயங்களை பேசுறார் பொது வெளியிலன்றது எனக்கு என்னவோ தமிழ்நாட்டுல வந்து ஒரு மக்கள் பிரதிநிதியா இருக்கக்கூடியவர் இந்த அளவுக்கு தான் தகுதியோடு இருக்கிறாரா அப்படின்னு மற்றவர்களை பத்தியும் என்ன தோன்கிறது. அதாவது விஜய்க்கு ஐம்பது வயசாயிடுச்சு. அவர் விருது கொடுக்குற மாணவர்கள் மாணவிகள்லாம் பத்தாவது பாஸ் பண்ணவங்க, டுவெல்த்து பாஸ் பண்ணவங்க எல்லாம் அவங்க பொண்ணு வயசு இருக்கும். இல்லைன்னா கூடங்க நம்ம தாய்மார்களை வந்து நம்ம எல்லாரும் சின்ன வயசா இருந்தாலும் பெரிய வயசா இருந்தாலும் நம்ம ஒரு தாயாகத்தான் பார்க்கிறோம். அப்ப அவங்கள வந்து அவங்க தான், இவர் ஒன்றும் போய் கட்டி பிடிச்சிக்கல, அவங்க விரும்புறாங்க இவர் கூட போஸ்ட் படம் எடுத்துக்கணும், அதை ஒரு பெருமையா கருதுறாங்க அந்த விருதை விட. அதை வந்து இவர் இவ்வளவு ஆபாசமாக இவ்வளவு கொச்சையாக, என்ன இந்த ஆணாதிக்க மனோ மனோபாவத்தை விட எப்படியாவது இவருக்கு வந்து அடுத்த எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவுல இருந்து ஒரு தொகுதியை வாங்கிடணுன்றதுக்காக குஷிப்படுத்தணும் இல்லையா தலைவர்களை, அதுக்கான ஒரு ஆபாச பேச்சு நியாயமே இல்லை. எதுக்காக இவர் பேசினாரு? What is the immediate provocation? விஜயை பத்தி நீங்க திமுக சார்பு திமுக கூட்டணி இருக்கிறவர்னா அதுல விமர்சனம் பண்றதுக்கு ஆயிரம் இருக்குங்க. அந்த கொள்கைகளை நீங்க எடுத்து பேசுங்க, அந்த கொள்கைகளுக்காக நீங்க வாதாடுங்க, அரசியல் ரீதியாக விமர்சனம் பண்ணுங்க. ஆனா இப்படி ஆபாசமா அபாண்டமா கேவலமா கீழ்த்தரமா பெண்களை இழிவுபடுத்துறார். தமிழ் பெண்களை பக்கத்துல போய் நின்னாலே ஆஹ் என்னவோ கற்பு பறி போயிடுன்ற மாதிரி பேசுறாங்க. இவங்களுக்கெல்லாம் தமிழர்களுடைய கற்பை பத்தி என்ன புரிஞ்சிட்டு இருக்காங்க? தமிழ் பெண்களை இவ்வளவு கேவலமா ட்ரீட் பண்ணுவாங்க. அவர் பேசுறத பாத்தீங்கன்னா வயசு வந்த பெண்கள் நாளைக்கு இன்னொருத்தர் பொண்டாட்டி ஆக போறாங்க, அவங்க போய் இப்படி எல்லாம் நின்னுக்கலாம்னு பொது வாழ்வில் பெண்களை வரக்கூடாதுன்ற ஒரு காட்டு மிராண்டித்தனமான ஆணாதிக்க மனோபாவம் வேல்முருகன் கிட்ட இருக்குது. அவரு வந்து தமிழர் வாழ் உரிமையை பத்தி எல்லாம் பேச, முதல்ல பெண்களை பொது வாழ்க்கையில பொது வெளியில சரி சமானமாக ஆணுக்கு பெண் சமம்னு சொல்லிட்டு இவர் வந்து வீட்லயே பூட்டி வைப்பார் போல இருக்க, கொஞ்சம் விட்டா இவருடைய பெண்ணெல்லாம் எப்படி நடத்துவார், இவர் மனைவி எப்படி நடத்தி இருப்பாருன்னு நான் ஒரு கணம் யோசிக்கிறேன். பொது வாழ்க்கையில இவ்வளவு அனுபவம் படைத்தவர் ஒரு அற்ப சட்டமன்றத்துல திரும்ப சீட்டு கிடைக்கணும். ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா சட்டமன்றத்தில் இவர் நடந்துக்கின விதம், இவர் சில நேரங்களில் வெளியே வெளியேறியது அல்லது அமைச்சர்களுக்கு எதிராக கேள்வி கேட்டது, சபாநாயகர் அப்பாவியே அவருக்கு நீங்க வந்து பார்ட்டிஷனா இருக்கீங்கன்னு சார்ஜ் பண்ணது, அதனால முதல்வரே தலையிட்டு இவரை இவரை வந்து திட்டினது, அப்புறம் தனியா கூப்பிட்டு முதல்வர் என்கிட்ட இது பண்ணிட்டாரு சமாதானம் பண்ணாருன்னு கதையெல்லாம் ஓட்டினாரு. ஆனா உண்மையில பாத்தீங்கன்னா இவருக்கு வந்து பண்ருட்டி தொகுதியே கிடைக்காது போல இருக்கு. ஏன் இவர் பண்ருட்டியில இருக்காருன்னா மூணு முறை இவர் ஜெயிச்சதும் பண்ருட்டி தொகுதியில தான்.
இவர் ரெண்டு முறை நெய்வேலியில தோத்தாரு, ஒரு முறை வந்து சென்னை திருவொற்றியூர்ல தோத்தார் பாமகல. பாமகல இருந்த போதும் தோத்து இருக்கிறாரு. ஆகவே இந்த பண்ருட்டியில இருக்கிற திமுகவுக்கு இது என்னடா இது, இந்த ஆளுக்கு பட்டா எழுதி கொடுத்தாச்சா இந்த தொகுதி என்ன, அவங்க நியாயம்தான். ஒரே ஆள் எத்தனை வாட்டி எம்எல்ஏவா இருப்பாரு? அப்ப இந்த முறை பண்ருட்டி தொகுதி தங்களுக்கு வேண்டும் என்று திமுக நிர்வாகிகள், தலைவர்கள், அந்த தொகுதியை சார்ந்தவங்க அந்த திமுக தலைமைக்கு மிக அதிக நெருக்கடி கொடுத்துட்டு இருக்கிறதாக செய்திகள் வந்த வண்ணம் இருக்குது. இப்ப திமுக தலைமையும் இவர் மேல கொஞ்சம் அதிருப்தியில இருக்காங்க. இவர் வந்து ஆஃப் the record பேசுறது, இவர் வந்து ரொம்ப திமுக அமைச்சர்களையே விமர்சனம் பண்றது, இந்த கடலூர் மாவட்டத்துல பன்னீர்செல்வம் இருக்கார் இல்லையா, அவருக்கும் இவருக்கும் ஏழாம் பொருத்தம். அப்ப அவரை பத்தி நிரந்தரமா இவர் கம் அப்ப இதெல்லாம் இந்த சட்டசபை தேர்தலை ஒட்டி தனக்கு எங்க சிக்கலை உண்டாக்கிடுமோன்னு எல்லாத்துக்கும் ஈடு செய்யற மாதிரி விஜயை வந்து ஆபாசமா கிண்டல் பண்ணியிருக்காரு, கேலி பேசியிருக்காரு. இது வந்து ஒரு தரமற்ற செயல் தான் நான் நினைக்கிறேன். இதுக்கு மக்கள் நிச்சயமா தமிழ்நாட்டுல திமுக கூட்டணிக்கும் பதிலடி கொடுப்பாங்க. இவருக்கு பர்சனலா பண்ருட்டி தொகுதியில நிச்சயமா மக்கள் வந்து இவரை தோக்கடிப்பாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா தமிழருடைய பண்பாட்டையும் பெண்களையுமே இழிவுபடுத்தியிருக்கார். ரெண்டாவது, ஒரு நடிப்பு என்பது, ஆக்டிங் என்பது ஒரு ப்ரொஃபஷன் தான். இவர் வார்த்தைக்கு வார்த்தை கூத்தாடி கூத்தாடின்னு பேசுறார் அந்த காணொலியில. இப்ப கூத்தாடினா கலைஞர் கூட கூத்தாடியா தான் இருந்தாரு, ஸ்டாலின் கூட கூத்தாடியா தான் இருந்தாரு. இப்ப துணை முதலமைச்சர் உதயநிதி லேட்டஸ்ட் கூத்தாடி. இப்ப ஒரு தொழிலை இழிவுபடுத்துவது என்பது ரொம்ப அருவருப்பா இருக்கு. அது ஒரு ப்ரொஃபஷன் ஆக்டிங். ரஜினிகாந்தையும் விட்டு வைக்கல இவரு. ரஜினிகாந்த் போயஸ் கார்டன்ல போய் நிக்கிறானுங்க அவன் இவன் ஒருமையில. இவர் என்னன்னா அந்த பண்ருட்டியில அந்த ஒரு ப ஒரு பத்து இருபது ஏக்கர் வச்சிருக்க பண்ணையார் மாதிரி பேசிட்டு இருக்காரு. ஒரு பண்ருட்டி பண்ணையார் மனப்பான்மையாகத்தான் நான் பார்க்கிறேன். இதை வந்து நியாயமுள்ளவர்களாக இருந்தா, பெண்களை மதிப்பவர்களாக இருந்தா, பொது வாழ்க்கையில ஒரு என்ன மரியாதையை காப்பாற்றணும், கடமை கண்ணியம் கட்டுப்பாடுனா திமுக தலைமை இதுக்கு கண்டனம் தெரிவிக்கணும். ஒன்னும் இல்லை, விஜய் வந்து நல்ல எண்ணத்துல போன வாரம் அந்த மாணவர்களுக்கு ஒரு கவுன்சிலிங் சொன்னாரு. நீட்டு தேர்வை பத்தி அவர் எந்த கருத்துமே சொல்ல, முதல் கூட்டத்திலேயே அவர் எதிர்த்துட்டாரு. அது எஜுகேஷன்றது ஸ்டேட் பட்டியல்ல வரணும், அதுக்கு என்ன தீர்வுன்னா சொல்லிட்டாரு. இந்த வருஷம் நடந்ததுல அவர் என்ன சொன்னாருன்னா, ரொம்ப அழுத்தம் பண்ணிக்காதீங்க, ப்ரெஷர் பில்டப் பண்ணிக்காதீங்க, நீட்டு இல்லைன்னா வாழ்க்கையே இல்லை என்று நினைக்காதீங்கன்னா சொன்னாரு. ஆனா அதை கண்ணிமைக்கும் நேரத்துல திமுக இவங்க ஊடக பிரிவு அவங்களுடைய சப்போர்ட்டர்ஸ்லாம் எந்த அளவுக்கு திரிச்சு வளைச்சு ஏதோ அவர் வந்து டாக்டருக்கு யாருமே படிக்க கூடாது அப்படின்னு பாஜகவின் குரல் சங்கியாகி விட்டார் அப்படின்லாம் சொன்னாங்களே, அவங்கெல்லாம் இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்காங்க? velmurugan இவ்வளவு ஆபாசமாக இவ்வளவு கேவலமாக தமிழ்நாட்டு பெண்களை பேசியிருக்காரு. எங்க பக்கத்துல போய் நின்னாலோ இல்லது கூட நின்று ஒரு சகோதரன் சகோதரிய கட்டி பிடிச்சாலோ அல்லது முத்தம் தந்தாலோ இதெல்லாம் என்னங்க இது? குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம முத்தம் கொடுக்கறதுல பெண் குழந்தைங்களுக்கெல்லாம் இதெல்லாம் வந்து ரொம்ப ஆபாசமா இருக்கு. இதை திமுகவினர் கண்டிப்பா கண்டிக்கணும். பொதுவெளியில இந்த மாதிரி அவங்க உறுப்பினர் பேசுறத அவங்கள பொறுத்தவரையில கண்டிப்பாங்களா என்னன்னு தெரியும். ஆனா விஜய் யார் என்ன பேசினாலும் அவங்க சந்தோஷப்படுவாங்க. அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்காகவே இது மாதிரி ஆட்கள்லாம் கிளம்பி இருக்காங்கன்னு தான் நினைக்கிறேன். எப்படியோ இதன் மூலம் பண்ருட்டியில தன்னுடைய கட்சிக்கு தனக்கு ஒரு சீட்டு உறுதி செய்ய முயற்சித்திருக்கிறார் என்றுதான் பாக்குறேன். இது ரொம்ப கேவலமான வேலைன்னு தான் நினைக்கிறேன்.
கமலஹாசனுடைய தக் லைஃப் அந்த படம் வந்து இப்போ கர்நாடகாவில் ரிலீஸ் செய்ய முடியாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு. அந்த பட தயாரிப்பு நிறுவனமே அதை ஒத்தி வச்சிருக்கிறதா அறிவிச்சிருக்காங்க. அதற்கு தமிழ்நாட்டில் எப்படி எதிர்வினையாற்றப்படுகிறது, கர்நாடகாவில் என்ன மாதிரி ரியாக்ஷன்ஸ் இருக்கு அப்படிங்கிறத நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த விவகாரத்தில் உங்களுடைய பார்வை என்ன?
அதாவது திரும்பவுங்க தமிழ்நாட்டுல திமுகவினரை விஜய் படுத்தும் பாடு, விஜய்க்கு நாளொரு மேனி பொழுதொரு மண்ணும் பெறுகிற அந்த பப்ளிக் சப்போர்ட் படுத்துற பாடு ரொம்ப டூ மச்சா இருங்க. எங்கும் விஜய் எதிலும் விஜய்ன்ற மாதிரி இப்போ புதுசா ஒரு இந்த கமல்ஹாசன் விஷயத்துக்கு நான் பின்னால வரேன். இப்போ புதுசா ஒண்ணு ஓட்டுறாங்க பாத்தீங்களா? ஜனநாயகன் படத்தை கர்நாடகாவில் இருக்க ஒருத்தர் தயாரிக்கிறாராம், ஆகவே அந்த படத்தை வெளியிட மாட்டோம், தடை செய்வோம் அப்படின்னு எதுல போனாலும் இந்த விஜய் கனெக்ஷனை கொண்டு வந்து சீப்பை ஒழிச்சு வச்சுட்டா கல்யாணத்தை நிறுத்திடலான்ற மாதிரி திமுக ஆட்கள் எதுக்கு எதை கனெக்ஷன் பண்ணி பேசுறாங்கன்னு தெரியல. அதை வேற இன்னைக்கு பாத்தீங்கன்னா ட்ரெண்ட் ஆக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. ஏதாவது பண்ணட்டும். இதுக்கு முன்னால ஒரு ச வரலாற்று உண்மையை மட்டும் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். மதுரை முத்து சிலையை இப்ப போய் திறந்து வச்சுட்டு வந்தார் இல்லையா, முப்பத்தோராம் தேதி முதல்வர் மதுரைக்கு பொதுக்குழுக்கு போகும்போது மதுரை மேயரா இருந்தவர் அவரு. அந்த மதுரை முத்து எம்ஜிஆருக்கு சவால் விட்டார். எப்போனா எம்ஜிஆர் திமுக விட்டு வெளியே வந்து அதிமுக ஆரம்பிச்சப்ப உலகம் சுற்று வாலிபன்ற படம் வந்து வெளிநாட்டுலதான் எடுத்து ரிலீஸ் ஆக ஸ்டேஜ்ல அதை வெளியே வர விட மாட்டோம், திரையிட மாட்டோம் தமிழ்நாட்டுல அப்படி இப்படின்னு இந்த முத்து, மதுரை முத்து திமுக முக்கிய தலைவர் அன்னைக்கு அவர் வந்து சபதம் இட்டார். ஆனா பல தடைகளை கடந்து அந்த படம் ரிலீஸ் ஆச்சு, வெற்றிகரமா ஓடிச்சு. அப்போ எம்ஜிஆர் ரசிகர்கள் மதுரை முத்து அவர்களுக்கு சேலைகளை பார்சல் அனுப்பிச்சாங்க, அதே போல வளையல்களை எல்லாம் பார்சல் அனுப்பிச்சாங்க. ஆக இன்னைக்கு வந்து சினிமா என்பதை அரசியலோடு கலந்து தங்களுடைய அரசியலுக்கு ஆகாதவன் சினிமாவை எடுக்கணும், வரவிடக்கூடாதுன்னா நினைக்கிறதுன்றது அற்பத்தனம். அது விஜய்க்காக இவங்க இப்ப இந்த ஜனநாயகம் பண்றாங்க. மக்கள்லாம் சேர்ந்து போராடி ஜனநாயகனை கொண்டு வருவாங்க, அதுல எனக்கு ஆஹ் நம்பிக்கை இருக்கு. அதாவது எதுக்கு எதையும் முடிச்சு போடுறாங்க பாருங்க உடனே இந்த தமிழ்நாட்டுல. ரைட். இப்ப கமலஹாசன் வந்துங்க, அவர் பேசுறதுல தப்பு இருக்கிறதா எனக்கு தெரியல. ஆனா அவர் பேசும்போது இடம் பொருள் ஏவல் தெரிஞ்சு பேசணும். இப்ப எல்லாருக்கும் பேன் இந்தியா ஸ்டார் ஆகணும்னு ஆசை இருக்கு. ஓடிடி தளங்கள்ல அஞ்சு மொழியில வெளியிட்டுறாங்க, மலையாளம், கன்னடம், தெலுங்கு, தமிழ்னு. அப்போ பிசினஸ் அவங்களுக்கு ஒரு ஒரு முக்கியமான ஒரு இதுவா இருக்கும்போது கொஞ்சம் பார்த்து தான் பேசணும். அவர் பேசுனதுல என்ன தப்பு இருக்கிறதா நான் நினைக்கிறேன்னா, தமிழ் தொன்மையான மொழி, செம்மொழி, புராதான மொழி, சிறப்பான மொழி, தொல்காப்பியம் போன்ற இலக்கணமுள்ள மொழி, இதெல்லாம் நம்ம சொல்லலாம். நம்ம தமிழர்கள், நமக்கு தமிழ் வந்து பெருமை சொல்றதுக்கான நியாயம் இருக்கு. ஆனா அடுத்த மொழியை பார்த்து இந்த மொழியை விட இது வந்து நாங்க உயர்ந்தவர்கள், எங்க கிட்ட இருந்து கடன் வாங்கினவன் தான் நீ அப்படின்னு நம்ம சொன்னோம்னா யாராக இருந்தாலும் அது அவங்களுக்குடைய சென்டிமெண்ட்டை வந்து டச் பண்ணும், ஈகோவை டச் பண்ணும். அப்ப அதை வந்து அவர் செஞ்சிட்டாருன்றதுதான் ராங் ஹேண்ட்லிங் தான். அதாவது வந்து கமல்ஹாசன் தமிழை உயர்த்தி பேசியதில், தமிழை பாராட்டுவதில், போற்றுவதில் யாருக்கும் எந்த கருத்து வேறுபாடும் இருக்க முடியாது. ஈவன் கன்னடியர்களுக்கு கூட இருக்காது. ஆனா அவர் என்ன தப்பு பண்ணாருன்னு சொன்னா, நம்ம ராஜ்குமார் சன் இருக்கார்ல நடிகர் சிவராஜ்குமார், அவரை மேடையில வச்சுக்கிட்டு இவர் வந்து இவர் ஏன் இங்க வந்திருக்கிறாருன்னா, இவர் எனக்கு அங்க இருக்கிற குடும்பம், கர்நாடகாவில் இருக்கிற குடும்பம், தமிழர்கள் வந்து எல்லா இடத்துலயும் இருக்காங்க, தமிழ் தாய் அதுல இருந்து பிறந்ததுதான் கன்னடம்னு சொல்லி சொல்லிட்டு அவரை பார்த்து சிரிச்சாரு. அவர் மேடை நாகரிகத்துக்காக அவர் என்ன பண்ண முடியும், சென்னையில நிகழ்ச்சி நடக்குது, அவர் கர்நாடகால பெரிய ஸ்டாரு, அவர் என்ன பண்ண முடியும், அவரு சிரிச்சிட்டு அமைதியா இருந்தாரு. ஆனால் அதற்காக இன்றைக்கு அவர் கர்நாடகாவில கடுமையாக கண்டனத்துக்கு ஆளாக்கப்படுகிறார், இழிவுபடுத்தப்படுகிறார். இப்ப இதெல்லாம் வந்து என்னத்துனா, மேடையில பேசும்போது கொஞ்சம் நாகரிகமா சென்ஸா சென்சிபிளா பேசணும்.
கமலஹாசன் வந்துங்க பிசினஸ் தானே, அந்த ஏன் இதெல்லாம் வெளியிடுறாங்க? நம்ம ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க, அப்புறம் ப்ரொமோஷன் மார்க்கெட்டிங் டூர்லாம் போறாங்க. எதுக்கு போறாங்க? படத்தை எல்லாம் நிறைய ஓட்டணும், நிறைய பேர் பார்க்கணும், லாபம் வரணும்னு தானே போறாங்க. அப்போ அந்த விஷயத்தை மட்டும் பார்க்கணும். அதாவது எந்த வேலையில இருக்கீங்களோ அந்த வேலையை பாருங்க. அந்த மேடையில உங்க அரசியல் உங்க புலமையெல்லாம் காட்டினீங்கன்னா இப்படி சைடு எஃபெக்ட் வர்றது தவிர்க்க முடியாது.
இல்ல, அவர் தப்பா எதுவும் பேசல இல்லையா? தப்பா பேசல, அவர் சொன்ன கருத்துலயும் உறுதியா இருக்காரு. அந்த இதனால ஒரு வருவாய் இழப்பு ஏற்பட்டாலும் பரவாயில்லன்னு தானே அவர் சொல்றாரு.
இதுவரையில் உறுதியாக இருக்கிறார், எதுவரையில் இருப்பார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். ஆச்சுங்களா? ரைட். நான் அதுக்குள்ள சர்ச்சைக்குள்ள போக விரும்பல. ஆனா நீங்க அந்த சைட்ல இருந்து பாருங்க, கர்நாடகா எப்பவுமே ஒரு லிங்குவிஸ்டிக் சாவனிஸ்ட் ஸ்டேட்டுங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வட்டால் நாகராஜ்னு ஒரு ஆள் இருந்தாரு. அந்த ஆள் தமிழர்களுக்கு எதிராக நடத்திய அடக்குமுறைகள், கொடுமைகள் ஏராளம், சொல்லி மாளாது. தொண்ணூத்தி ஒண்ணு காலகட்டத்திலாம் இந்த காவேரி நீர் சமாச்சாரத்தும் போது நமது தமிழர்கள் ஏராளமான பேர் வந்து கொல்லப்பட்டார்கள், தீக்கிரையாக்கப்பட்டது, சொத்துக்களை இழந்தாங்க. அதாவது கர்நாடகால தமிழர்கள் கணிசமா வாழறாங்க. குறிப்பாக பெங்களூர்ல பாத்தீங்கன்னா இந்த தொலைக்காட்சி வாதத்துல பெங்களூர்கார் ஒருத்தரை பேசுறத நான் கேட்டேன். அந்த உணர்வு, அவர் தமிழர் தான், இத்தனைக்கு அவர் வந்து ஒரு உள்ளாட்சி உறுப்பினராகவோ என்ன கார்பரேஷன் மெம்பராகவோ இருக்கார் பெங்களூர்ல போல இருக்கார். அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க சகட்டு மணிக்கு ஏதாவது பேசிடுறீங்க தமிழ்நாட்டுல உட்காந்துக்கிட்டு, அதனுடைய விளைவை தமிழர்களாகிய நாங்க தான் அனுபவிக்க வேண்டியிருக்கு. இப்ப கமல்ஹாசனுக்கு இதனால ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க. ஒரு இருபது கோடி லாஸ் ஆனா கூட அதை ஒரு ஓடிடியில வித்து இல்லை வே கொஞ்ச நாள் கழிச்சு போட்டுருவாரு. ஆனா தமிழர்கள் அங்கே கல்லடி சொல்லடி படுவதை தவிர்த்திருக்க முடியல இல்லையா? இதெல்லாம் அவாய்ட் பண்ணியிருந்தா எதுக்காக அவர் பேசணும்? என்னை பொறுத்த வரைக்குங்க தமிழ் வந்து தொன்மையான மொழி என்பதுல சந்தேகம் இல்லை. I I am not a Tamil chauvinist. ஆனா என்னுடைய தாய்மொழி தமிழ் என்பதால் தமிழ் மொழி வந்து சிறந்த மொழி என்று நான் விரும்புகிறேன், கருதுகிறேன். பாரதியார் கூட என்ன சொன்னாரு? யாமறிந்த மொழிகளிலேயே தமிழ் மொழி போல் இனிமையானது சிறப்பானது எதுவும் இல்லைன்ட்டார். பாரதியார் ஒரு தமிழ் கவிஞர். அப்போ தமிழர்களாகிய நமக்கு வந்து தாய்மொழியான தமிழ் வந்து எல்லாத்தையும் விட சிறந்த மொழி அப்படின்னு தான் நமக்கு தோணும். ஆனா அதே ஒரு மலையாளிக்கு தோணணும், அதே ஒரு கன்னடனுக்கு தோணணும், அதே ஒரு தெலுங்கனுக்கு தோணணும்னு நம்ம நினைச்சோம்னா சாரி, அது தவறான ஒரு கணிப்புன்னு தான் நான் நினைக்கிறேன். அவன் உணர்வுல இருந்து பாருங்க. இப்போ கால்டுவெல்லுன்னு சொல்லி ஒரு ஆங்கிலேயர் தான் வந்து தமிழை மிக தொன்மையான இதை வந்து ஆராய்ச்சி பண்ணதுல குறிப்பிடத்தக்க ஒருத்தர். அவரு கூட என்ன சொல்றாருன்னா, தமிழ் இந்த திராவிட மொழிகள்லாம் ஒரு ஒரு தொல் திராவிட மொழியிலிருந்து உடைஞ்சதுதான். அதாவது ஒரு தாயின் வயிற்று பிள்ளைகள்ன்ற மாதிரி தான் நான் மீனிங் எடுத்துக்கிறேன். ஒரு திராவிடம்ன்ற அந்த தொல் திராவிட மொழியிலிருந்து தான் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு இதெல்லாம் பிரிஞ்சு இருக்குதுன்னு. அப்போ சகோதரர்கள் அப்படின்னு சொன்னா கூட ஒரு நியாயம் இருக்கு. ஒரு மேடையில நான் இப்ப நினைவூட்ட விரும்புறேன், இதே மாதிரிதான் கமல்ஹாசன் இதே பிளேட்டை போய் கேரளால போட்டாரு. அப்போ மேடையில் இருந்த கேரள மாநில முதலமைச்சர் இடதுசாரி தான், is not a chauvinist, language chauvinist. அவர் திருத்தினார் இவரை, கமல்ஹாசனை, நீங்க அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, சகோதரின்னு சொல்லுங்க, தாய் மகள் இல்லை, தமிழும் மலையாளமும் தாய் மகள் உறவு இல்லை, சிஸ்டர்ஸ்ன்னு சொன்னாரு. I think that is better expression. ஆக எதையாவது தனக்கு தெரியும்ன்றதுக்காக இதனுடைய இம்பாக்ட் என்ன ஆகும்? நான் விஜய் விஷயம் சொன்ன பாருங்க, விஜய் நல்ல விஷயத்த சொன்னாரு, யார் மனதையும் புண்படுத்தல. ஆனா திமுக ஆட்கள் அதை வந்து உடனடியாக புண்படுத்துற மாதிரி பேசுறதாக சித்தரிச்சு அவரை வந்து கழுவேத்தினாங்க. அப்கோர்ஸ் அது எடுபடல, மாணவர்கள்லாம் அதை சரியா புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு வச்சுங்க. அது போல வார்த்தைகளை நாம் பயன்படுத்த வேண்டும். நமக்கு தமிழ் ரொம்ப பெருசுங்க, கன்னடனுக்கு அவன் மொழி பெருசு, இந்திக்காரனுக்கு இந்தி மொழி பெருசு. கொஞ்ச நாளைக்கு முன்னால அமித்ஷா வந்து சொல்லிட்டு போனார் பாத்தீங்கல்ல, சமஸ்கிருதம் தான் இந்திய மொழிகளுக்கெல்லாம் தாய்னாரு. என்ன பண்றது அவரை? அவர் அப்படிதான் பேசுவாரு. நீங்க சமஸ்கிருதம் என்பது ஒரு பத்தாயிரம் பேர் கூட இந்தியாவில இன்னைக்கு பேசுறது கிடையாது. ஆனா அதுதான் இந்திய மொழிகளுக்கு எல்லாம் தாயின்ட்டு போனாரு. அவங்க அவங்க பேசிட்டு போறாங்க. ஆனா இதனுடைய இம்பாக்ட் நான் என்ன சொல்றேன்னா, கமல்ஹாசன் முந்நூறு கோடி ரூபாய் செலவு பண்ணி ஒரு படம் எடுத்திருக்காரு. அந்த படத்தை வந்து தென் மாநிலங்கள்ல வட மாநிலங்கள்லயும் போடணும்னு சொல்றாரு. அப்ப அவர் வந்து அதுல கான்சென்ட்ரேட் பண்ணா போதும். இது it's a function. இது என்ன மொழியை பற்றிய புலனாய்வு பண்ற ஆய்வு பண்ற ஒரு மகாநாட்டிலே பேசினார் கமல்ஹாசன். தென்னக மொழிகளின் தோற்றம், வரலாறு, இதெல்லாம் டாபிக். வந்த வேலையை விட்டுட்டு பந்தகால பிடிக்கூடாது. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து தக் லைஃப் உடைய ஆடியோ லான்ச் ப்ரோக்ராம், அதுக்கு இவங்களெல்லாம் வர வச்சிருக்கீங்க. அந்த படத்தினுடைய விஷயங்களை சொல்லுங்க, மேன்மையை சொல்லுங்க, அதை ஏன் எல்லாரும் போய் தியேட்டர்ல உட்காந்து பார்க்கணும்னு சொல்லுங்க, சிறப்பை சொல்லுங்க. அதை விட்டுட்டு தேவையில்லாம லாங்குவேஜ் கான்ட்ரவர்சியை பார்த்தது பேசுனது. இப்ப அவருக்கு விழாவுக்கு வந்த சிவராஜ்குமாருக்கு சிக்கலாயிடுச்சு கர்நாடகால. இது தவிர்த்திருக்கலாம். கமல்ஹாசன் இந்த மாதிரி வார்த்தைகளை விடுவதில் ஏற்கனவே ஒரு வாட்டி கொட்டுப்பட்டிருக்கார் கேரளால அந்த முதலமைச்சர் ஆனாலும் அவர் வந்து அவர் ஒண்ணு நினைச்சிட்டு இருக்காரு. கோர்ட்ல கேக்குறாங்க, நீங்க என்ன வரலாற்று பேராசிரியரா இல்ல நூல் மொழி வல்லுநரான்னு. எனக்கு தெரிஞ்சு ப்ராப்பர் ஸ்கூலிங்கே இல்லாதவர் தான் கமலஹாசன். அவர் வந்து படிக்காத மேதை, தன்னுடைய சொந்த முயற்சியால கல்லூரிக்கு போகாமல் நிறைய விஷயங்களை கத்துக்கினார். அவர் சினிமா ஃபீல்டுல எக்ஸ்பர்ட்டுங்க, there is no question. ஆனா அவர் எல்லாத்துலயும் தான் எக்ஸ்பர்ட்னு நினைச்சுக்கிட்டு பேசி இங்கிதம் தெரியாம இப்ப கர்நாடகாவுல தேவையில்லாம தமிழர்கள் இப்பதான் அவர் சொன்னதை கேட்ட அந்த தொலைக்காட்சி வார்த்தையில அவர் சொன்னார், இப்பதான் இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நாங்க அப்பா புள்ளையா அம்மா புள்ளையா வாழ ஆரம்பிச்சிருக்கோம். இப்ப இதுல கொண்டு வந்து கமல்ஹாசன் போட்டாரு குண்டை. இது இந்த காயம் மாறுவதற்கு எவ்வளவு நாள் ஆகும்? அப்ப நம்ம பேசுற விஷயங்கள் தமிழ்நாட்டோட நிக்க போறதில்லை. இன்னைக்கு பாத்தீங்கன்னா உலகமே கிராமம் ஆயிடுச்சு. நம்ம அமெரிக்கால வந்து ட்ரம்ப் என்ன பேசிட்டு இருக்கிறாருன்னு நம்ம இங்க கேட்டுட்டு இருக்கிறோம். அப்போ தொலைக்காட்சிகள் இணையங்கள் இருக்கும்போது நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா பேசணும்னு நினைக்கிறேன். என்ன ஸ்டேஜோ என்ன மேடையோ அதுக்கேற்ற மாதிரி பேசிட்டு போக வேண்டியது தானே. உண்மைகள் தான் அவர் பேசுறது வந்து இதை தவிர தமிழ் மொழியிலிருந்து பிறந்ததுதான் மற்ற தென்னிந்திய மொழிகள் என்பது ப்ரூவ் செய்யப்பட எங்கேயுமே ப்ரூவ் ஆகல, புரியுதுங்களா? அது தப்பு. மற்றபடி தமிழ் பத்தி பேசுறதெல்லாம் யாருக்கும் அப்செக்ஷன் கிடையாது. இப்ப இன்னைக்கு வந்து அவர் வந்து நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், இதுக்கு முன்னால இது மாதிரி கான்ட்ரவர்சி எல்லாம் வந்தப்போ ரஜினிகாந்த் மற்ற சில நடிகர்கள்லாம் மன்னிப்பு கேட்டிருக்காங்க. அதாவது மன்னிப்பு கேட்பதில் மிகப்பெரிய ஒன்றும் தவறு இருப்பதாக நான் நினைக்கல. மன்னிப்பு கேட்ட குறைஞ்சபட்சம் கர்நாடகால ஒரு படம் ஓடுறது மட்டும் இல்லைன்னா கர்நாடகத்துல வாழக்கூடிய தமிழர்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல் தீரும். மெக்னானிமஸா இருக்கணுங்க. சரி, தவறா புரிஞ்சுக்கிட்டீங்க, நான் பேசுறதுக்காக நான் வருந்துகிறேன், உங்கள் உணர்வுகளை புண்பற்றி இருக்கிறதுக்கு நான் ரொம்ப வருந்துறேன்னு ஏதாவது சொல்லிட்டு போக வேண்டியது தானே. அதை விட்டுட்டு நான் பேசியதை தவறாக புரிந்து கொண்டதுக்கு எப்படி மன்னிப்பு கேட்கணும்னா அந்த ஜட்ஜி அந்த ஆள் கேட்கிறாரு கேள்வி, உங்களுக்கு பிசினஸும் வேணும், இங்க பல கோடி வருமானமும் வரணும் உங்க படத்தை இது பண்ணி, ஆனா நீங்க இங்க இருக்கிற மக்கள் உணர்வுகளை புண்படுத்துவீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. அவர் அப்படித்தானே இருப்பாரு, அவர் கர்நாடக ஜட்ஜி இல்லையா? ஆகவே இது தவிர்த்திருக்க வேண்டிய நீட்லெஸ் கான்ட்ரவர்சி கமல்ஹாசனே உருவாக்கி கொண்டதுதான் நான் நினைக்கிறேன். இதுல உடனே தமிழர்கள் கன்னடர்கள் இங்க ஆரம்பிச்சு கன்னடா படங்களை நாங்கள் தடுப்போம் சில பேர் பேசுறது. என்னங்க கன்னட ப பணம் எடுக்கிறவன் என்ன தப்பு பண்ணான்னா, ஏதோ சில ஆர்கனைசேஷன் அல்லது அந்த சினிமா கவுன்சில்ஸு தியேட்டர் அசோசியேஷன் அவங்க ஒரு முடிவு எடுத்தாங்க. இதுக்காக தமிழர்கள் கன்னடர்கள் அந்த நெரேட்டிவை தயவு பண்ணி செட் பண்ண வேணாம். ஜனநாயகன் படத்தை ரிலீஸ் பண்றதுக்காக இதை நீங்க செட் பண்ணீங்கன்னா இது பின்னால பல படங்களுக்கு சிக்கலாயிடும், ரெட் ஜெயிண்ட் உள்பட. ஏன்னா இந்த மாதிரி குறுகிய காலத்துக்காக இப்படிப்பட்ட தவறுகளை திமுகவினர் செய்யக்கூடாது என்று நான் நினைக்கிறேன். கமல்ஹாசன் இப்போ ஒரு எம்பியா வேற ஆயிட்டாரு, ஆக போறாரு இல்லையா? அப்ப அவரு வந்து இன்னும் கொஞ்சம் பொறுப்பா பேசணும் பொது மேடைகள்ல, பொது வெளியில. மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் ஆன பிறகு இந்த மாதிரி ஒரு மொழி ஒரு மாநிலம் எல்லாம் பேசிட்டு இருந்தா நல்லா இருக்காது. அது அவரும் ஒரு எழுபது வயசு கிட்டத்தட்ட ஆயிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன். மெச்சூரிட்டி வரணும் இல்லையா நமக்கு? இது வந்து அந்த ஆடியோ ஃபங்க்ஷன்ல இதை தவிர்த்து இருக்கலாம் அப்படின்றதான் என்னுடைய கருத்துங்க. Thank you.